Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a standing offer. All skin service up to 50%, all hair service up to 20%. Terms and conditions apply. For booking appointments, 98406 77057.
அதிர்ஷ்டசாலி அப்படின்னு யாரை சொல்லுவாங்க அப்படின்னா, பணம் பொருள் இருந்ததுன்னா அதிர்ஷ்டசாலிப்பா. நல்ல உத்தியோகம் கிடைத்தால் அதிர்ஷ்டசாலி. நீளமான முடி இருந்தால் அது எப்படி அதிர்ஷ்டசாலியான்னா, எந்த பெண்ணாக இருந்தாலும் அந்த பெண்ணுடைய முட்டிக்காலுக்கு கீழே வந்தால் தரித்திரம். முட்டிக்காலுக்குள்ள இருக்கணும். அந்த கூந்தல் யோகத்தை கொடுக்கும். தலை குளிச்சோம்னா சாம்பிராணி போடுற பழக்கம் எங்கள் குடும்பத்தில் உண்டுன்னு அவ்வளவு அதிர்ஷ்டம். எந்த அளவுக்கு கூந்தல் யோகத்தை கொடுக்குமோ அதே அளவுக்கு அதே கூந்தல் தரித்திரத்தை கொடுக்கும். அமாவாசை அன்னைக்கு வெட்டினா அமானுஷ்ய நாள் அது. தரித்திரமும் செய்வினையும் தோஷங்களும் இருக்கிறவங்க தான் அமாவாசைக்கு வெட்டணும். முடி வளரணும்னு நினைக்கிறவங்க சந்திர தரிசனத்துக்கு தான் வெட்டணும். சீக்கா தரித்திர வஸ்து, என்ன தரித்திர வஸ்து, ரெண்டு தரித்திர வஸ்து தலையில போட்டா தலை என்ன ஆகும்? தரித்திரமாகும்ல. ரெண்டு தரித்திர வஸ்துவும் எடுக்கிறதுக்கு சாதம் வடிச்ச தண்ணி ஐஸ்வர்யம். அந்த தண்ணி இதுல கலந்தா ஐஸ்வர்யம் வந்துடும். அந்த ஜவ்வாதை எடுத்து கையில குழப்பி முடியில தடவிக்கணும். சுபதேவதைகள் வந்து உட்காரும், அதிர்ஷ்டம் பெருகுங்கிறது. அதனால தான் அந்த காலத்து ராணிகள் இந்த ஜமீனில் இருக்கக்கூடியவங்களாம் அதை பயன்படுத்தினாங்க.
வணக்கம் சுவாமி.
வணக்கம், வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் Agni Rudran Swamigal, ஸ்ரீ காமாக்கிய தேவி உபாசகர்.
இப்போ இருக்கிற எல்லாருக்குமே, பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும், இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா முடி கொட்டுது.
ஆமாம்மா,
அமேசான் காடுகள்ல இருந்து என்ன எடுத்துட்டு வந்து தேய்ச்சா கூட முடி கொட்டுது, என்ன பண்றதுனே தெரியல அப்படிங்கிற கேள்வி ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு.
ஆமாம்.
முடி கொட்டுறதை எப்படி என்ன பண்ணி நிறுத்தலாம்?
முடியை பற்றி பேசணும்னு நம்ம 2 மணி நேரம் பேசலாம். ஏன்னா நான் ஒரு வீடியோ பேசியிருக்கேன், 1 மணி நேரம் 18 நிமிஷம் பேசினேன், நான் ஸ்டாப் வீடியோ. அதுவே பல லட்சம் வியூஸ் போன வீடியோ அது. ஏன்னா அவ்வளவு இதில் இருக்குது. அதிர்ஷ்டசாலி அப்படின்னு யாரை சொல்லுவாங்க அப்படின்னா, பணம் பொருள் இருந்ததுன்னா அதிர்ஷ்டசாலிப்பா, அது அதிர்ஷ்டசாலி பொண்ணு. இல்லை ஒரு நல்ல கணவன் கிடைத்தால் ஒரு அதிர்ஷ்டசாலி, நல்ல உத்தியோகம் கிடைத்தால் அதிர்ஷ்டசாலி. அதெல்லாம் தாண்டி எங்களதில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், யாருக்கு கூந்தல் இருக்கோ, முடி இருக்கிறது வேற, கூந்தல் வேற, அதை முதல்ல பண்ணிக்கணும். சரியா? தலையில் இருந்தால் அது முடியும் கூந்தல்னு ஒன்று நினை. கூந்தல் அப்படின்னா இடுப்புக்கு கீழே வந்தால்தான் அது கூந்தல். இவ்வளோலாம் இருந்து இவ்வளோலாம் இருந்தால் அதுக்கு பேர் தலைமுடி. கூந்தல் யாருக்கு இருக்கோ அவர்கள் அதிர்ஷ்டசாலிகள்னு சொல்லுவோம் எங்களதில் ஆன்மீகத்தில். யோசிச்சே பார்க்க முடியாது. கூந்தல் முடி, நீளமான முடி இருந்தால் அது எப்படி அதிர்ஷ்டசாலியான்னா அது அப்படிதான். தெய்வங்கள்லேயே நீளமாக முடி இருக்கிற தெய்வம் யாரு, அடர்த்தியாக முடி இருக்கிற தெய்வம் யாருன்னு இருக்கு. நினச்சி கூட பார்க்க முடியாது. நீளமாக யாருக்கு முடி இருக்கு அப்படின்னா இந்திராணி தேவிக்கு இருக்கு.
இந்திரனோட மனைவி அவர்களுக்கு
மனைவி, பணம், பொருள், செல்வம், செல்வாக்கு, அப்படியே உலகத்தில் எத்தனை உயர் ரகமான பொருட்கள்லாம் இருக்குதோ அதெல்லாம் இந்திரன்கிட்ட இருக்குது. இந்திரனுடைய மனைவி இந்திராணி தான் முடி நீளமாக இருக்கிறவ.
முடி அடர்த்தி யாருக்கு அப்படின்னா காமாக்கியா தேவிக்கு அடர்த்தியான முடின்னு சொல்லுவாங்க. இந்த இந்திராணிக்கு நீளமான முடி, அதாவது நதி போல் அப்படின்ற ஒரு வார்த்தையோட சேர்ப்பாங்க. நதி எப்படி வளைஞ்சு வளைஞ்சு நேராக போய்கிட்டே இருக்கும், அப்படி வரக்கூடியது தான். அப்படி இருக்கணுமா முடி. அப்படி அந்த பெண் ஒரு பெண்ணாகப்பட்டவள் அப்படி படுத்தா அப்படின்னா அவ முடி அப்படி வளைஞ்சு வளைஞ்சு இருக்கணுமா, நீட்டாக அந்த பக்கமாக இருந்தால். அப்போ என்ன பண்ணால் சுபதேவதைகள்லாம் அதை பார்த்துட்டு அப்படியே வந்து நைட்டில் அந்த முடியை எடுத்து எடுத்து பார்க்குமா. பாரு எவ்வளோ நீட்டான முடி, எவ்வளோ இது அப்படின்னு ஒரு பொறாமை கொள்ளுமா, அதை எடுத்து பார்க்குமா சுபதேவதைகள். நான் சொல்கிறது அந்த சுபதேவதைகள் வந்து வந்து நின்னாலுமே நமக்கு சுபம் வந்துடும். ஆமாம். ஆனால் பெண்களுடைய எந்த பெண்ணாக இருந்தாலும் அந்த பெண்ணுடைய முட்டிக்காலுக்கு கீழே வந்தால் தரித்திரம். அதே முடி முட்டிக்காலை தாண்டி கீழே போச்சுன்னா தரித்திரம் வந்துடும். முட்டிக்காலுக்குள்ளே இருக்கணும். இருந்தால் கூந்தல், அந்த கூந்தல் யோகத்தை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், அனுகூலத்தை கொடுக்கும்னு சொல்லுது. அதனால தான் அந்த காலத்துலேருந்து தலைமுடியை பாதுகாக்கிறதுக்குன்னே தனியாக விஷயங்கள் வச்சுருப்பாங்க வீட்டுங்களில். அந்த முடியை கட்டணும், முடி முன்னாடி விழக்கூடாது, முடி இன்னொருத்தர் மேலே படக்கூடாது, நடந்தால் படக்கூடாது, முடியை பின்னணும், வாசன திரவியங்கள் முடியில் இருக்கணும். ஏன்னா தேவதைகள், சுபதேவதைகள் பெண்கள் இருக்கிறாங்கன்னா அந்த பெண்களுடைய பார்க்கறதுக்கு சுபதேவதைகள் வந்தால் அது சிரசில் தான் உட்காரும், தலையில் உட்காரும் அந்த முடியில். அப்போ அந்த முடி நல்லா சுத்தமாக இருக்கணும், பேன் இருக்கக்கூடாது, ஈறு இருக்கக்கூடாது அப்படின்னு. அப்போல்லாம் தலைக்கு குளித்தோம்னா சாம்பிராணி போடுறது உண்டு தலைக்கு, தெரியுமா?
ஆமா, பார்த்துருக்கேன்.
இன்றைக்கி அதெல்லாம் போடுறதில்லை. வாசனை திரவியத்தோ நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், இன்றைக்கும் தலைமுடி நாங்கள் தலை குளித்தோம்னா சாம்பிராணி போடுற பழக்கம் எங்கள் குடும்பத்தில் உண்டுன்னு. அவ்வளவு அதிர்ஷ்டம். எந்த அளவுக்கு கூந்தல் யோகத்தை கொடுக்குமோ அதே அளவுக்கு அதே கூந்தல் தரித்திரத்தை கொடுக்கும், யோகத்தை கொடுக்கும். அழுக்கு சேர்ந்தாலோ பேன் இருந்தாலோ சிக்கல் இருந்தாலோ தரித்திரத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் அப்போல்லாம் வந்து அந்த ஈறு எடுத்துக்கினே இருப்பாங்க. தலைக்கு குளித்தோம்னா அந்த சாம்பிராணி போடுறது உண்டு, முடியை வந்து விரித்து போட்டு நடக்கக்கூடாது அப்படின்றது உண்டு, அது தரித்திரத்தை கொடுத்துரும் அப்படிங்கிறது உண்டு. இப்படி கூந்தலுக்கு நிறைய முறைகள் சொல்லுவாங்க. வீட்டிலலாம் சில பெண்கள் இப்போ சமீபத்தில் கூட நான் பார்க்குறேன், இந்த ஷார்ட்ஸ் யூடியூப் இதிலெல்லாம் கூட வீட்டில் இருக்கிற பெண்கள் என்ன முடியை இழுத்து கொண்ட மாதிரி மேலே வச்சுக்குவாங்க. அது பண்ணக்கூடாது, தரித்திரம்.
கொண்ட போட்டா தரித்திரம்.
கொண்ட மேலே தலைக்கு மேலே கொண்டு வந்து முனிவர்கள், பெண் முனிவர்கள்லாம் போட்டிருப்பாங்க, ஆண் முனிவர்கள் அது மாதிரி போடக்கூடாது, அது முனிவர்கள் போட்டுக்கலாம்.
ஆமா,
பெண்கள் வந்து தலை உச்சந்தலைக்கு முடி வந்து மொத்தமாக உட்காரக்கூடாது, தரித்திரத்தை கொடுத்துரும். பின்னாடி இருக்கலாம், அங்கே தொங்க விட்டுக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. அப்படி வரலாறுல, அதாவது திருவிளையாடல், அதாவது சிவபுராணத்தில் இருக்கிற சில குறிப்புகள் நம்ம சொல்லலாம். ஆனால் சிவபுராணத்துலேருந்து சொன்னால் நிறைய பேருக்கு புரியாது. அதனால் சிவாஜி கணேசன் நடித்த திருவிளையாடல்னு ஒரு படம், அதில் பாண்டிய மன்னருக்கு ஒரு சந்தேகம் வந்துடும்.
இயற்கையில் அவர் மனைவி கிட்ட அப்படி ஜாலியாக பேசிகிட்டு இருக்கும்போது அவர் மனைவியுடைய கூந்தல்லேருந்து அந்த படம் பார்த்தா தெரியும், வாசனை வரும். அதை வச்சு இவர் ஒரு இது பண்ணுவார். இயற்கையிலேயே முடிக்கு வாசனை இருக்கா, நறுமணம் இருக்கா இல்லையாங்கிறது வந்துடும். அது நக்கீரருடைய கதைகள்லாம் அதில் நிறைய வரும். தர்மின்ற ஒரு 1000 பொற்காசுக்காக, அது நிறைய பேர் தெரிஞ்ச கதை தான். அப்போது புராணத்திலேயே இந்த முடிக்கான பிரச்சனை இருந்தது. அது அதே மாதிரி மகாபாரதத்தில் சரி, அதாவது திரௌபதியை வந்து சபைக்கு இழுத்துன்னு வருவாங்க அந்த இதுக்கு, அப்போ கூட முடியே பிடிச்சி இழுத்துன்னு வந்ததா, அதனால தான் பிரச்சனை பெருசாச்சுன்னு சொன்னது. நீ சும்மா தூக்கிட்டு வந்தாலும் வந்திருந்தா கூட வேற, முடியை பிடித்து இழுத்ததுனால தான் கூந்தலை பிடித்து இழுத்தான். அதான் அந்த அம்மா அந்த நேரத்தில் மென்சஸ் மாதவிலக்கு காலத்தில் இருந்தது. முடியை பின்னக்கூடாது, மாதவிலக்கு காலத்தில் பின்னக்கூடாது, முடியை போட்டு வச்சுருப்பாங்க அப்படின்னு கதைகள் இருக்குது. அப்படி இன்னும் நிறைய சொல்லலாம். சிவபெருமானுடைய அந்த முடி இருக்கு இல்லையா, அந்த ஜடாமுடியை அவுந்து விரிஞ்சிட்டாக்கா உலகம் தாங்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படிதான் வந்து ஊழி தாண்டவம் ஆடினார் ரொம்ப வந்ததா. இப்படி நிறைய இருக்குது. சாயந்தர நேரத்தில் தலை வாரக்கூடாது அப்படின்வாங்க, கேள்விப்பட்டிருக்கேன்.
தெரியும் சுவாமி. 6 மணிக்கு மேல தலை வாரக்கூடாது வீட்டுக்குள்ள,
ஆமாம், வாரினாக்கா அந்த முடி வந்து பார்வதி சிவபெருமான் குடிக்கிற பாலில் விழுந்துடும் அப்படின்லாம் சும்மா சொல்லுவாங்க. விழக்கூடாதுன்றது தான். இன்னொன்று, தலையை வாரி வர்ற அந்த முடியை ரோட்டில் போடக்கூடாது, வெளியில் போடக்கூடாது, வீட்டில் சுற்றக்கூடாது. முடி சுற்றுது பாரு அப்படின்வாங்க, தெரியல. வீட்டில் ஃபேன் ஓடனே ஒரு ஓரம் சுற்றிக்கிட்டே இருக்கும், தரித்திரம். அப்போல்லாம் அந்த முடியை சுற்றி ஓலையில் சொறி வைப்பாங்க, எடுத்து வச்சுக்குவாங்க.
இல்லைன்னா ஒரு கவர்ல போட்டு பத்திரமா எடுத்து வைப்பாங்க.
ஏன் அப்படின்னா அந்த முடி போய் எங்கேயும் சுத்தம்னா தரித்திரம் வந்துடும். இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, யாராவது மந்திரவாதிகிட்ட காமிச்சா மந்திரம் பண்ணி விட்டுடுவாங்க அப்படின்னு சொல்கிறதும் உண்டு. அது எப்படியோ இருந்துட்டு போட்டோம். ஆனால் முடி சுற்றக்கூடாது, தலையை கண்ட இடத்துல வரக்கூடாது, சீப்பில் முடி இருக்கக்கூடாது. இதெல்லாம் அந்த முடிக்கு அவ்வளோ கதைகள் சொல்கிறது உண்டு. அப்படி அந்த முடி ஏன் இவ்வளோ சொல்கிறாங்க, மற்றதெல்லாம் சொல்லலை, ஏன் முடிக்கு சொல்கிறாங்கன்னா யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கறது தான் முடி. அதாவது முடி தாங்கிய மன்னர் சொல்லுவாங்க. அந்த கிரீடம் இருக்குல்ல தலையில் வைக்கிற ராஜா, அதுக்கும் முடின்னு தான் பேர். பெண்கள் மொட்டை அடிக்கக்கூடாது, அதுவும் சுமங்கலிகள் மொட்டை அடித்தா தரித்திரம் வந்துடும்.
ஆனா நிறைய பேர் வேண்டுதலுக்காக இந்த மொட்டை அடிக்கிறது.
ஆமாம், ஆக்சுவலாக வேண்டுதல் கூட எதுக்காக வேண்டணும்னா ரெண்டே விஷயத்துக்கு தான் முடி எடுக்கலாம் பெண்கள். கணவன் இறந்தவொடனே முடி எடுக்கலாம். அது அந்த பழக்கம் வந்து இருந்து அது வேணாம், நம்ம நானே பேசியிருக்கிறேன், அது ஒன்றும் அவசியம் இல்லை. அப்போல்லாம் அது ஒரு வழிமுறைன்றதுனால. அது குழந்தை உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்குன்னா தெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கிறது தப்பு இல்லை. கணவன் உயிருக்கு ஆபத்து, மற்றதுக்கெல்லாம் வேண்டக்கூடாது. உயிருக்கு ஆபத்துன்னும் போது வேண்டிக்கிறது இல்லை. ஆனால் சுமங்கலிகள் முடியெடுத்தால் தரித்திரம் அண்டும்னு சொல்லுவாங்க. அதோட ஐஸ்வர்யம் போயிடும். தரித்திரம் மொட்டை அப்படிங்கிறது அவசகுணத்தை குறிக்கிறதா. அது ஆண்கள் இதில் கணக்கில் வரமாட்டாங்க. அதனால தான் ஆண்களுக்கு முடி கொட்டி வழுக்க விழும், பெண்களுக்கு முடி கொட்டி வழுக்க விழாது. அது ஏதோ அபூர்வமாக சில பேருக்கு. சராசரியாக எல்லா 100 ஆண்கள் இருந்தாங்கன்னா ஒரு 70 வயசு 60 வயசு 70 வயசில் பார்த்தோம்னா 90 ஆண்களுக்கு வழுக்க விழுந்துடும்.
எல்லாருக்கும் உண்டு. எல்லா அப்பா அம்மார்களுக்கும் பார்த்தோம்னா அப்படி தான் இருக்கும். ஆனால் பெண்களுக்கு இருக்காங்களா அப்படி? எங்கேயோ அதிசயம், அது ஏதோ ஹார்மோன் பிரச்சனை. அதனால ஐஸ்வர்யம் குறைஞ்சிடக்கூடாது. பெண்களுக்கு என்றைக்குமே ஐஸ்வர்யம் லட்சுமி கடாட்சமாக இருக்கணுன்றதான் அவங்களுக்கு முடி கொட்டுறதே கிடையாது. அப்போது இவ்வளவு விஷயங்கள் இருக்குது முடியல. அப்படிப்பட்ட அந்த முடியை தெய்வீகமாக பார்க்கக்கூடிய முடியை, தெய்வீகமான ஒரு கூந்தலை, அது ஒரு கணக்கு கொடுத்துருக்குறாங்க. இவ்வளோ தூரம் இருந்தால் ஒரு கணக்கு முடி, மார்பகத்துக்கு நேர் முதுகு சைடில் இருந்தால் ஒரு கணக்கு, அதுலேருந்து கீழே இறங்கினா ஒரு கணக்கு, தொப்புள் அளவுக்கு இருந்தால் ஒரு கணக்கு, இடுப்பு அளவுக்கு இருந்தால் ஒரு கணக்கு, உட்கார ஆசன பகுதியில் இருந்தால் ஒரு கணக்கு, ஆசனத்தை தாண்டி வளர்ந்தா, இப்படி முட்டிக்கால் வரைக்கும் கணக்கு கொடுத்துருக்குறாங்க. பெண்களுக்கு முடி எங்கெங்கே எந்தெந்த அளவில் இருந்தால் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது இருக்குது. அது மாதிரி முடி வளரணுன்றதுக்காக நிறைய பெண்கள்லாம் தெரியுமா, அமாவாசைக்கு முடி வெட்டுறது உண்டு தெரியுமா?
தெரியும் சுவாமி, வெட்டுவாங்க.
அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் வெட்டினா முடி நல்லா வளரும்னுவாங்க.
ஏன்னா தேய்பிறையிலிருந்து வளர்பிறை வருது இல்லையா?
வளர்பிற அன்னைக்கு வெட்டினோம்னா வளரும்னு. அது ஆக்சுவலாக இருக்குது, அது சம்பிரதாயங்களே இருக்குது. தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. என்னைக்கு வெட்டணும்னா அமாவாசை அன்னைக்கு வெட்டினா அமானுஷ்ய நாள், அது அன்னைக்கு வெட்டக்கூடாது.
அப்படியா?
அமாவாசைலேருந்து மூன்றாவது நாள் சந்திர தரிசனம்னு ஒரு நாள் வரும்.
ம்.
அமாவாசைலேருந்து மூணாவது நாள் கேலண்டரில் பார்த்தா தெரியும், சந்திர தரிசனம்னு இருக்கும். அன்றைக்கி தான் முகூர்த்தம் வரும், முதல் முகூர்த்தம் வரும். அன்னைக்கு வெட்டினா தான் வளரும். தரித்திரமும் செய்வினையும் தோஷங்களும் இருக்கிறவங்க தான் அமாவாசைக்கு வெட்டணும். முடி வளரணும்னு நினைக்கிறவங்க வளர்பிறையில் அதே இதில் அந்த சந்திர தரிசனத்துக்கு தான் வெட்டணும். அப்படி வெட்டினா வளரணும்னு ஒரு நம்பிக்கை. அதை கூட எப்படி வெட்டணும்னா, கிழக்க பார்த்து நின்றுன்னு முடியை பின்னாடி வாரிட்டு கீழே வந்து வெத்தலையில், அந்த வெட்டுற முடி வெத்தலையில் தான் விழணும், பேப்பரில் கீழே விழக்கூடாது.
இதுக்கும் இவ்வளோ ஐதீகங்கள் இருக்கு.
ஆமாம், வெட்டி அது வெத்தலையில் முடி அதை தண்ணியில் போட்டுடணும். அப்படின்னா தான் தோஷம் இல்லாமல் கூந்தல் வளரும்னு சம்பிரதாயங்களில் இருக்கிறது. அமாவாசைக்கு வெட்டிடுவாங்க, எந்த பலாபலன்களும் இருக்காது. அதனால் போகிக்கும் அப்படிதான், போகிக்கும் முடியை வெட்டி போடலாம். அது நம்ம இந்த பொங்கலுக்கு முன்னாடி வரும் தெரியுமா போகி, அது தரித்திரம் போகிறதுக்கு, அதுவும் நான் பேசியிருக்கிறேன்.
ஆமா,
அது மாதிரி முடியை வெட்டணும்னா இத்தனை விஷயங்கள் இருக்குது. எதில் வெட்டுறோமோ அந்த வஸ்துவை திரும்ப யூஸ் பண்ணக்கூடாது. கத்திரியில் வெட்டினா அந்த கத்திரி ரெண்டாவது யூஸ் பண்ணக்கூடாது, ஒன் டைம்.
ஒரு டைம் தான் யூஸ் பண்ணணும்.
அதனால தான் என்ன பண்ணணும், ஒரு பிளேடில் வெட்டிக்கலாம். ஒரு வெட்டிட்டு அந்த பிளேடை வந்து எடுத்து யாரும் கை கால் கீறிடாமல் பத்திரமா அதை டிஸ்போஸ் பண்ணிக்கணும். இல்லை சின்ன கத்திரியில் வெட்டிக்கணும், அந்த கத்திரியை திரும்பவும் பயன்பாட்டில் வச்சுக்கூடாது அப்படிங்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு விதமான சம்பிரதாயங்களில் கொண்டு வந்த ஒரு விஷயம். ஆனால் இன்றைக்கி அப்படிலாம் செய்கிறது இல்லை. அமாவாசை கட்டினா வளரும், இப்படி மாற்றி மாற்றி செஞ்சுக்கிறது. அதுக்கப்புறம் அந்த முடியை படாத பாடுபடுத்துறது. சரி, இன்றைய வந்து நாகரிகத்தின் வளர்ச்சி, நம்ம அதை ஸ்டைலாக வெட்டிக்கிறோம், ஸ்டைலாக வச்சுக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பகுதியாக இருந்தாலும் என்ன பண்ணாலும் சரி, சாம்பிராணி புகை போடணும். அது வாசனை திரவியம் கூந்தலில் இருக்கணும். அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஜவ்வாதுன்னு ஒரு பொருள் இருக்குது தெரியுமாம்மா?
அது நல்லா குவாலிட்டியானது வாங்கிக்கணும். விலை அதிகமானது, நிறைய டூப்ளிகேட் இருக்குது, விலை குறைச்சல். ஆனால் தலைக்கு பண்ணும்போது மட்டும் உயர்ந்த ரகமான ஜவ்வாது வாங்கிக்கணும். அந்த ஜவ்வாதை எடுத்து நம்ம வந்து இந்த வளர்பிறை நான் சொல்கிறேன் இல்லையா, பொதுவாகவே போட்டுக்கலாம், எப்பவுமே போடலாம், நல்லாயிருக்கும் அது. இல்லைன்னா வளர்பிறையில் இந்த நான் சொன்ன மாதிரி முடியை கட் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கிங்க, வேணான்னா விட்டுடலாம். அன்னைக்கு என்னம்னா கிழக்கு பார்த்து நின்று, பாத்ரூமில் நம்ம குளிக்கிறோம் இல்லையா, ஆஸ் யூஷுவல் எப்படி குளிக்கிறோமோ குளிச்சுட்டு கிழக்கு பார்த்து நின்றுக்கணும். நம்ம பண்ணிவிட்டு தலை குளிச்சிருக்கணும் அன்னைக்கு, மாதவிலக்கு காலங்கள் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பண்ணிவிட்டு அந்த ஜவ்வாதை எடுத்து கையில் குழப்பி முடியில் தடவிக்கணும். எந்த ரீஎஃபெக்டும் இருக்காது, ரொம்ப கமகமன்னு வாசனையாகவும் இருக்கும். சுபதேவதைகள் வந்து உட்காரும், அதிர்ஷ்டம் பெருகுங்கிறது. அதனால தான் அந்த காலத்து ராணிகள் இந்த ஜமீனில் இருக்கக்கூடியவங்களாம் அதை பயன்படுத்தினாங்க.
இவ்வளோ விஷயங்கள் இருக்கு இல்லையா? நம்ம சாதாரணமா ஒரு முடி அப்படின்னு நினைச்சிடுறோம், ஆனா அதுல அவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
ஆமாம், அதுக்கு இன்னும் சீரம் கீரம்னு என்னென்னவோ போட்டுக்கிறாங்க, அது நமக்கு பேர்லாம் தெரியல. இதை போட்டாலுமே ஒன்றும் இல்லை, ஒரு 2 தடவை இந்த வீடியோ பார்த்துட்டு யாரையாவது போட சொல்லு, 2 வாட்டி. அதுக்கப்புறம் அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க சொல்லு. கூட இருக்கிற நட்புகளாக இருக்கட்டும், நம்ம உத்தியோகமாக இருக்கட்டும், ஒரு சின்ன மாற்றம் இருக்குங்கிறது உண்மை.
கண்டிப்பா
முடி நமக்கு நீளமாக இருக்கணும். நீளமாக வளர்றதுக்கு வழி செய்யுதுங்க. நீளமாக இருக்கிறவங்க குறைச்சி வெட்டாதீங்க, அதெல்லாம் கிடைக்காது. ஆமாம், அதனால தான் திருப்பதியில் இன்றைக்கி நீ முழு முடி எடுத்தால் 2 லட்டு எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம். ஏன் இன்றைக்கும் இருக்குது, இன்றைக்கும் இருக்குது 4 லட்டு எக்ஸ்ட்ரா.
அப்படியா?
யாராவது இருந்தால் கமெண்ட்டில் சொல்ல சொல்லு. நல்ல நீளமாக முடி இருக்கிறவங்க மொட்டை அடித்தாங்கன்னா அவங்களுக்கு லட்டு எக்ஸ்ட்ரா. அது விற்பனைக்கு போகிறதுன்றது வேறு கதை. என்ன அதாவது ஆமாம், அந்த மாதிரி வெட்டக்கூடாது, முடியை மொட்டை அடிக்கக்கூடாது.
இவ்வளோ முடிய கொடுக்குறாங்களே அப்படின்ற ஒரு
பெண்கள் நான் இப்போவும் சொல்கிறேன், இது நல்லதுக்கு சொல்கிறேன், சுமங்கலிகள் மொட்டை அடிக்காதீங்க, முடி எடுக்காதீங்க. கீழே ஒரு வார்த்தை உண்டு, பூமுடி கொடுக்கறதா வேண்டது, கேள்விப்பட்டிருக்கியா?
ஆமா கேள்விப்பட்டிருக்கேன்.
பூமுடின்னா என்னது?
கொஞ்சமா வெட்டுவாங்க, நீட்டா இருக்கிற முடியில கொஞ்சம் பூவை கட்டிட்டு கொஞ்சமா வெட்டுவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ ஆ அப்படி. ஆனால் ஒரிஜினல் அர்த்தம் என்ன? பூ முடினா பூ எங்கே வைக்கிறோமோ அங்கே வெட்டுறன்னு தான் அர்த்தம். அதுதானே பூமுடி. பூ முடினா என்ன? அது பூ எங்கே வைப்போம்?
தலையில எங்க மேல வைப்போம்,
இங்கே வைப்போம். பூ முடினா பூ எங்கே அமருதோ, எங்கே வைக்கிறோமோ அங்கே வெட்டுறதான் பூ முடி. பூ இருக்கிற இடத்த வெட்டினா பூ முடி. நீ எப்படி கீழே எங்கே பூ வைப்போம்? சாமி ஏமாத்துறோம், சாமி ஏமாத்துறோம்.
கீழே இந்த நுனியில வந்து பூ
நான் இதை தான் சொல்லுவேன், சாமி கேட்டு தான் உன் முடியை எனக்கு கொடுன்னு கேட்கல. என்னைக்குமே கடவுள் எனக்கு அபிஷேகம் பண்ணு, எனக்கு ஆராதனை பண்ணு, எனக்கு முடிய கொடு, எனக்கு மொட்டையடின்னு கேட்கவே இல்லை. எந்த கடவுள் வரலாற்றுலையும் கிடையாது. நாம் என்ன பண்ணுறோம், நமக்கு ஒரு காரியம் ஆகணுன்றதுக்காக மனம் உகந்து செய்கிறோம். நான் என் முடியவே கொடுத்துட்றேன், இல்லை நான் வந்து ரூபா கொடுத்துட்றேன், இல்லை நான் வந்து தங்கத்தில் கிரீடம் ஏதோ வேண்டுறோம்.
என்னால முடிஞ்ச எதையோ ஒண்ணு கொடுக்குறேன்.
அவங்கவுங்க வேண்டுறாங்க. அப்போது சாமி கேட்கல, நீ உனக்கு முடியை நீ கொடுக்கணும்னு நீ அவசியம் இல்லை. சாமியே வரலாறு புராணத்தில் சொல்லுது, பெண்கள் முடியை எடுக்காதீங்க, தரித்திரத்தை கொடுக்கும்னு சாமி வரலாறு கதையில் சொல்லிடுச்சு. நம்ம சாமியை நம்பினா அந்த நம்ம வந்து சம்பிரதாயத்தை நம்பணும், வேத சாஸ்திரங்கள் நம்பணும். அதில் என்ன சொல்லிட்டாங்க?
சுமங்கலிகள் முடி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆண்கள் எப்போ எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எப்போ அது ஒன்றும் பெரிய விஷயமா சொல்லலை. ஆண்களுக்கு எதை சொன்னாங்க? அவங்களெல்லாம் மனுஷனாவே மதிக்கலை, பெண்களை தான் எடுத்தோம். அப்போ நீங்களாவே வேண்டிக்கின்னு நீங்களாவே பூ முடி கொடுக்கறதா சொல்லி முடியை கொடுக்கறதா சொல்லி அதுக்கப்புறம் பூ முடின்னு கீழே வச்சு வெட்டி சாமி ஏமாத்துறோம். இது நல்லதும் கிடையாது, கொடுக்காதீங்க அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. இதெல்லாம் தரித்திரம் கஷ்டத்தை கொடுத்துரும். அப்போது நமக்கு என்ன சொல்ல வரோம்னா, கூந்தலை பராமரிங்க. அந்த பராமரிப்பு அவசியம். அந்த கூந்தலுக்கு மரியாதை கொடுங்க, அது ரொம்ப ரொம்ப அவசியம். அதை பொக்கிஷமாக பாதுகாத்துக்குங்க, அது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த காலத்துலாம் சீக்கா போடுறது உண்டு. சீக்கா தரித்திர வஸ்து, எண்ணெய் தரித்திர வஸ்து தெரியுமா? எண்ணெய் நம்ம தலைக்கு தேய்க்கிற எண்ணெய் இருக்கு இல்லையா, சமையல் எண்ணெய் வந்து தரித்திர வஸ்து, விளக்கேற்றுற எல்லாமே தரித்திர வஸ்து. சீக்கா தரித்திர வஸ்து. அப்போது இப்போ இந்த ரெண்டு தரித்திர வஸ்தை தலையில் போட்டால் தலை என்ன ஆகும்? தரித்திரமாகும்ல. அதுக்கு தான் சுப அனுகூல வஸ்தை கூட சேர்த்தாங்க. எது தெரியுமா? அப்போல்லாம் கமெண்ட்ல யாராவது சொல்லுங்கள், இதெல்லாம் நடந்ததுன்னா நீங்கள் சொல்லலாம். சாதம் வடித்த தண்ணியை சீக்கால கரைச்சி தேய்ப்பாங்க தெரியுமா? சீக்கா போட்டால் தானே தெரியும். சீக்கா தான் போடுறது இல்லையா? அப்படியே போட்டாலும் இப்போ லேட்டஸ்ட் சீக்கா, அந்த ஷாம்பு சீக்கா.
ஷாம்பு ஃபார்மேட்ல வந்துருச்சு.
ஆமாம். ஏம்மா நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது நாங்கள் எங்கள் குடும்பத்தில் நாங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது சீக்காவில் சாதம் வடித்த தண்ணியில் தான் சீக்காவை குழைச்சி நாங்கள் அதை போட்டு தான் குளிப்போன்றவங்க கமெண்ட்டில் சொல்லுமா சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? இந்த ரெண்டு தரித்திர வஸ்துவும் எடுக்கிறதுக்கு சாதம் வடித்த தண்ணி ஐஸ்வர்யம். கஞ்சி தண்ணி இருக்கு இல்லையா, கஞ்சி தண்ணி அதெல்லாம் குடிச்சு வாழ்ந்தவங்களாம் நாங்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க வீட்டில் அதை குடித்தோம்.
இல்ல, நாங்களும் குடிப்போம்.
ஆமாம், அது ரொம்ப விசேஷமானது. இப்போல்லாம் சாதம் வடிக்கிறதே கிடையாது, குக்கர் விசில் அடிச்சு முடிச்சுடுது கதையை க்ளோஸ் அப்படின்து. அப்போது அந்த தண்ணி இதில் கலந்தால் ஐஸ்வர்யம் வந்துடும், தரித்திர வஸ்து போயிடும். இதெல்லாம் அந்த காலத்தில் செஞ்சாங்க. எண்ணெயை நேராக தலைக்கு தேய்ச்சி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறாங்க இன்றைக்கும் நிறைய பேர் உண்டா?
இருக்கு.
தரித்திரம். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ஆனால் அந்த எண்ணெய் எப்படி தேய்க்கணும் தெரியுமா? எண்ணெயை முதல்ல முறிக்கணும். முறிக்கணும்னா சூடு பண்ணணும். சூடு பண்ணாத எண்ணெய் தரித்திரம். சூடு பண்ணி முறிச்சிட்டு 3 விரலை எண்ணெயில் தொட்டு கீழே பூமியில் மூணு புள்ளி வைப்பாங்க, 9 புள்ளி வைப்பாங்க. யாராவது இந்த குடும்பம் இது மாதிரி எங்கள் குடும்பத்தில் செய்கிறோம், நாங்கள் எண்ணெயை சூடு பண்ணி தான் தலைக்கு தேய்ப்போம், எண்ணெயை சூடு பண்ணி 3 புள்ளி கீழே பூமிக்கு கொடுத்துட்டு தான் நாங்கள் பண்ணுறவங்க கமெண்ட்டில் போடுவாங்க பாருங்கள். இந்த கமெண்ட்டில் வரும்.
எல்லா எண்ணெயுமே எப்ப வச்சாலும்.
எந்த எண்ணெயாக இருந்தாலும் நேரடியாக பச்சையாக தேய்க்கக்கூடாது, முறிச்சிடணும். முறிக்கணும்னா சூடு பண்ணணும். முறிச்சிட்டு 3 புள்ளியை பூமாதேவிக்கு கொடுத்துட்டு தேய்ச்சா தரித்திரம் வராது. இந்த முடிக்கு இவ்வளோ பாதுகாப்பாக செஞ்சாங்க அந்த காலத்தில். பாதுகாப்புனா மரியாதை கொடுத்தாங்க அந்த காலத்தில். நீங்கள் பதவி ஏற்றுக்கணும், மன்னராக பதவி ஏற்றுக்கணும் அப்படின்னா மன்னருக்கு பதவி ஏற்பாங்க இல்லையா? அப்படி ஏற்றுக்கணும்னா முடி இந்த ஷோல்டருக்கு கீழே வளர்ந்துருந்தால் தான் அவருக்கு மன்னர் பதவி கொடுப்பாங்க. மன்னராக அதுக்கு அப்போ தான் அவர் கரெக்டாக ஆகிறாருன்னு அர்த்தம். கிரீடத்தை வைக்கணும்னா ஷார்ட்டாக வச்சுருந்தாலாம் கிடையாது.
அவருக்கு முடி வளரணும் அந்த மன்னருக்கு. இவ்வளவு சம்பிரதாயங்கள் இருந்தது முடிக்கு. அப்ப அதனால தான் அந்த முடி சார்ந்த மன்னரும் அப்படின்ற வார்த்தை கிரீடல்ல தலைமுடி.
முடி சூடா மன்னன் கூட நிறைய கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமாம், அந்த வார்த்தை ஏன்னா முடிக்கு அவ்வளவு இன்னும் பேசிக்கிட்டே போகலாம். இன்னும் கூட நான் தான் சொன்னேன், இதுவே டைம் நம்ம டியூரேஷன் டைம் அதிகமாக இருக்கும். அவ்வளவு கொடுத்தாங்க அந்த காலத்தில். இன்றைக்கும் பெண்கள், அதாவது இவர் அபிராமி பட்டர் கூட அம்பாலை வர்ணிக்கும் போது முடியை கூந்தலை வர்ணிச்சதா வரலாறு சொல்லுது. வர்ணிக்கும் போது முடி ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது. கருங்கூந்தல் நிறைய போகுது. சித்தர்கள் பேசுனதும் கூந்தலை வரைஞ்சிக்காங்க. கூந்தலை இப்படி வச்சுக்கோங்க, இப்படி பராமரிங்க, இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணக்கூடாது, இதை செய்யலாம், அதை செய்யக்கூடாதுன்னு ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது பெண்களுடைய கூந்தலுக்கு. ஆண்கள் முடிக்கு ஒருத்தனும் மதிக்கலை, வரலாற்றில் இடமே இல்லை. பெண்களுடைய கூந்தலுக்கு இத்தனை சொன்னாங்க. அந்த முடியை வச்சு செய்வனை பண்ணலாம், ஒரு பெண்ணை பைத்தியமாக மாற்றலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு நிஜம் இல்லைன்றது எனக்கு தெரியாது. இன்னொன்று, ஒரு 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 படம் வரைகிறவர் அந்த காலத்தில் இருந்தவர் தான். ஒரு முடியை கொடுத்தா அந்த முடியோடைய அந்த முடி எந்த பெண்ணுக்கு உகந்த அந்த பெண்ணை வரைஞ்சதா வரலாறு சொல்லுது. ஒரு தலைமுடியை பிச்சு ராணியை காட்ட வேணாம், உன்னுடைய தலைமுடியை பிச்சு கொடுத்துட்டா போதும். அந்த முடியை கையில் வச்சிருந்துட்டு அந்த அந்த இவர் வந்து அந்த பெண் எப்படி இருப்பான்னு வரைஞ்சி சிலை செஞ்சிருவாராம். அப்போ அந்த முடியில் எவ்வளவு இருக்குது, எத்தனை ரகசியங்கள் இருக்குது, எத்தனை யோகங்கள் இருக்குது, எத்தனை சூட்சமங்கள் இருக்குது.
கண்டிப்பா
இன்றைக்கும் முடியை டெஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்கும் சில லேபுகள் இருக்குது. அப்பேற்பட்ட உயர்ந்த நிலையில் இருக்கிறது தான் அது. அதனால் நமக்கு இப்போ நம்ம சொன்ன முடி பராமரிப்புங்கிறது ரொம்ப அவசியம். அது 2-3 விதம். ஒரு பெண்ணை அழகாக காட்டுறதுல எத்தனையோ இருக்கட்டுமே, ஆனால் முடி தான் முதல்ல அவளை அழகாக காட்டக்கூடிய ஒரு விதம். முகம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆடைகள் ஆள் பாதி ஆடை பாதி ஆடைகள் இருக்கட்டும், அவங்களுடைய நகைகள் இருக்கட்டும், அவங்களுடைய கலர்லாம் இருக்கட்டும், எல்லாத்தையும் தாண்டி முடி நல்லா இருந்தால் அதுவே ஒரு யோகம், அதுவே அந்த பொண்ணுடைய அழகு பா அப்படின்னு திரும்பி பார்ப்பாங்க. என் செக்ரட்டரி ஒரு பொண்ணு இருக்காங்க, பவானி பேர். எங்கே போனாலும் அதை திரும்பி பார்ப்பாங்க. காரணம், நல்லா இடுப்பு கீழே முடியாதுக்கு. என்கிட்ட கூட அதிகமாக பேச மாட்டாங்க. நம்ம ஒரு பூஜைக்கு போயிருந்தா கூட என்கிட்ட பேசாங்க, எப்படி இந்த முடி வளர்த்துங்க, எப்படி நீங்கள் இது பண்ணீங்க, எப்படி இவ்வளோ பெருசாக வளர்ந்தது, நாங்கள் எந்த இதுனா என் செக்ரட்டரின்றாலும் எல்லா இடத்துக்குமே வரக்கூடியது அந்த பவானிக்கு. அதை விசாரிக்கிறதுக்கே சரியாக இருக்கும். இப்போ வந்தவங்க லேடிஸ் பூரா அங்கே விசாரிப்பாங்க. ஏன்னா அது அது திரும்பி பார்க்க வைக்க. நீ கூடம்மா இப்போ ஒரு இடத்துல ஒரு பொண்ணு பெரிய முடியை திரும்பி பார்ப்பியா இல்லையா?
கண்டிப்பா பார்ப்பேன்.
அதனால் அந்த யோகமான முடியை பாதுகாக்கணும். அதை நல்லா வளங்க. யாரும் தேவையில்லாமல் வெட்டாதீங்க, யாரும் தேவையில்லாமல் சாமிக்கு வேண்டிக்காதீங்க மொட்டை அடிக்கிறேன்னு. அதெல்லாம் சாமி கேட்கல. வேறு எது வேணாலும் கொடுங்க, முடியை கொடுக்காதீங்க. ஆனால் முடியை கொடுக்கறதுக்கு ஒரு விஷயம் இருந்தது. என்னுடைய அழகே முடிதான், அந்த அழகையே உனக்கு சமர்ப்பணம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிதான் அந்த முடியை கொடுக்குற ஒரு பழக்கம் வந்தது. அது கூட பெண்களுக்கு வேண்டாம், ஆண்கள் செஞ்சுக்கிட்டோம். இருக்கவே இருக்காங்க ஆம்பளைங்க இந்த மாதிரி பலி கொடுக்கறதுக்குன்னே 10 மொட்டை போடலாம் அவங்களுக்கு. அதனால் அதுவும் குறிப்பாக வயது வந்த பெண்களுக்கு முடி எடுக்காதீங்க.
எல்லாம் முன்னாடியே முடிச்சு விட்டுடுங்க, அதுக்கப்புறம் எடுக்காதீங்க. சாம்பிராணி போடுங்க, முடி நல்லா இருக்கும். அப்புறம் முடி வளர்றதுக்கு நிறைய இன்றைக்கி மருத்துவ அதுக்குன்னே தனி டாக்டர்லாம் வந்துட்டாங்க. இப்போது முடிக்குன்னே தனியாக மருத்துவம் இருக்குது, டாக்டர் இருக்குது. அவங்ககிட்ட ஆலோசனை பெறுங்க, சொன்ன மாதிரி செய்துக்குங்க. அந்த முடியை ஒரு மரியாதையாக வச்சுக்கோங்க. இதுவே லட்சுமி கடாட்சம், பணம் பொருள் செல்வம் சேர்றதுக்கும் உங்கள் அழகை மேன்மைப்படுத்துறதுக்கும் சிறந்த ஒரு வழி. இன்னும் 1.5 மணி நேரம் பேசலாம், ரகசியம் இருக்குது, மந்திரம், முடி வளர்றதுக்கு மந்திரம் இருக்குது.
அப்படியா? ஏதாச்சும் ஒரு மந்திரம் சொல்லுங்களேன்.
ஆமாம்,
ஏன்னா பார்த்துக்கிட்டு இருக்க நேயர்கள் வந்துட்டு என்னதான் நம்ம எடுத்துக்கிறோம் சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னா கூட ஏதாவது ஒரு மந்திரங்கள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா அதையும் உபயோகப்படுத்துவாங்க இல்லையா?
மந்திரங்கள் அப்படின்னாலுமே நம்பிக்கையின் அடிப்படை. நான் இப்பவும் சொல்கிறேன், விஞ்ஞானம்ன்றது வேற. ஆதாரம் அப்படின்னா ஆன்மீகத்தில் ஆதாரம் தேடக்கூடாது, நம்பிக்கையை மட்டும்தான் தேடணும்.
ம்.
நம்பிக்கை தான் பிரதானம்னு சொல்லுவோம். அதில் இந்த முடிக்கு அதிபதி யாருன்னு நான் சொல்லிட்டேன். ஆண்களில் சிவபெருமான் தான் அதிபதி. இதை சொல்ல மறந்துட்டேன். முடிக்கு ஆண்களில் சிவபெருமான் தான் முடி நீளமாக வச்சிருக்கிறவர், ஜட்டா முடி கொண்டவர்னு பேர். அவர் முடி ஆடும்போது உதிர்ந்து பூலோகத்தில் விழுந்து அதனால் ஏற்பட்ட விளைவுகளும் நிறைய இருந்தது. அதெல்லாம் நிறைய கதைகள் அப்படி போயிட்டே இருக்குது. சஞ்சீவி புல்லுன்னு ஒரு புல் இருக்குது. சஞ்சீவி புல், சிவரோமம் எனும் சஞ்சீவி புல். அவருடைய முடி பூலோகத்தில் வந்து சஞ்சீவி புல்லாக மாறினதா குறிப்புகள் உண்டு. அது வந்து ஒரு செடி, இதோட புல்லு தான். அதை எடுத்து 20 வருஷம் கழித்து எடுத்து தண்ணியில் விட்டு இப்படி எடுத்தாக்கா சுத்தம் சஞ்சீவி புல். எல்லாமே காஞ்சிரும். எந்த பூமியில் முளைக்க எந்த மரமாக இருந்தாலும் காஞ்சி போயிடும் ஒரு கட்டத்தில். இது 20 வருஷம் நீ வச்சிருந்து பறித்து வச்சிருந்துட்டு தண்ணியில் எடுத்து இப்படி முக்கி வச்சா ஒரு சுற்று சுற்றி வரும். அது இன்றைக்கும் நடைமுறையில் இருக்குது, என்கிட்டயே இருக்குது, காட்டலாம். ஓகே, தேவைன்னா. அது சிவபெருமானுடைய ஜட்டாமுடியிலேருந்து விழுந்ததுன்னு குறிப்புகள். பெண்களில் முடி நீளம் வந்து இந்திராணி தேவி, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அடர்த்தி, பயங்கர அடர்த்தி யாருக்குன்னா காமாக்கியா தேவிக்குன்னு குறிப்புகள் சொல்லுது. ஆக உங்களுக்கு முடி வேணும், நிறைய வளரணும், நல்லா முடியினால ஒரு அழகு சேரணும் அப்படின்னா சிவபெருமானை கும்பிடலாம், இந்திராணியை கும்பிடலாம், காமாக்கியா தேவி கும்பிடலாம். 3 பேரை கும்பிட்டுக்கலாம். இவங்க 3 பேருடைய பொதுவான மந்திரங்களை சொல்லி எனக்கு கூந்தல் வரணும், அந்த மந்திரத்தோட சேர்த்துக்க வேண்டியதான். கூந்தல் வளரணும், கூந்தல் வந்து அனுகூலத்தை ஐஸ்வர்யத்தை கொடுக்கணும்னு வேண்டுங்க, நல்லது நடக்கும். இதெல்லாம் தாண்டி ஒரு இப்படி ஒரு வார்த்தை இருந்தால் நான் இன்னும் சந்தோஷப்படுவேன் அப்படின்னா என்ன பண்ணணும்னா இந்திராணி தேவியை மனசில் வச்சுக்கணும். இந்திராணி தேவி எல்லாருக்குமே தெரியும். கிராமங்கள்லாம் அந்த சப்த மாதாக்கள்னு லைனாக ஒரு 7 பேர் உட்காந்துருப்பாங்க. அதில் இந்திராணி ஒரு அம்மா உட்காந்துருக்கும். அது மாதிரி அந்த அம்மாவையும் யோசிச்சுக்கலாம். இந்திராணியும் மனசில் நினச்சிக்கலாம். நெட்டில் போட்டால் ஃபோட்டோ கம்மி தான். இந்திராணி தேவிக்கு நிறைய ஃபோட்டோஸ் கிடையாது. பயங்கர நல்லா இருப்பாங்க அவங்க, ரொம்ப இதானது அதிதேவி அவங்க அப்படின்றதுனால பணம் பொருளுக்கெலாம் அவங்க தான். அவங்கள மனசில் நினச்சின்னு ஓம் இந்திராணி தேவியே, ஓம், ஓம்ன்றது பிரணவமான ஒன்று. ஓம் இந்திராணி தேவியே மம, எனக்கு, இந்திராணி தேவியே எனக்குன்னா மமன்னு சொல்லிக்கணும். மம என்ன நதி கூந்தல், நதி மாதிரி ஒரு கூந்தலை எனக்கு அருள் புரியணும், போதும்.
இவ்வளோ சொன்னா போதும்.
இது வந்து இதுக்கு பேர் வந்து நாம மந்திரம்னு பேர். பீஜா மந்திரம் இருக்குது இதுக்கு. இதில் பேசியிருக்கேன். பீஜா மந்திரம் கொஞ்சம் அது ஒரு 6-7 வரி வரும், அது சொல்கிறது கஷ்டம். ஒன்றும் இல்லை, இந்திராணி தேவியே மம எனக்கு நதி போல் கூந்தல், நதி மாதிரி எனக்கு ஒரு பெரிய கூந்தலை நீ அருள் புரியணும் அது எனக்கு வேணும்னு சொல்லி வேண்டி நம்ம என்ன பண்ணணும், தலையில் தேக்கி நமக்கு எந்த எண்ணெயை பயன்படுத்துகிறோமோ அந்த எண்ணெயை வச்சு மந்திரிச்சுக்கணும். அந்த எண்ணெயை சொல்லி மந்திரிச்சுக்கணும். மந்திரிச்சிங்கன்னா நம்ம அந்த எண்ணெய்க்கு சொல்லி பவர் ஏற்றிக்கணும். அதை எடுத்து தலைக்கு தேய்ச்சின்னு வரணும். அது எந்த எண்ணெயை அவங்க பயன்படுத்துகிறாங்களோ பயன்படுத்துகிறோம். அடுத்தது வாசனை திரவியம். நான் சொன்னேன் இல்லையா, ஜவ்வாதுன்னு ஒரு பொருள் சொன்னேன். அந்த ஜவ்வாதுக்கும் இதை மாதிரி சொல்லி நம்ம ஏற்றி வச்சுக்கணும். அதை எடுத்து தலையில் தேய்ச்சோம்னா வாசனையாக இருக்கும், அது வளர்ச்சியும் கொடுக்கணும். ஒரு பெரும் நம்பிக்கை இருக்கிறவங்க இதை செய்துக்கலாம்.
கண்டிப்பா சுவாமி. எனக்கு தெரிஞ்சு தலைமுடி வளர்றதுக்கு இவ்வளோ டிப்ஸ் கொடுத்துருக்கோம். இதை பார்க்குற மக்கள் உபயோகப்படுத்தி தலைமுடி வளர்ந்தா ரொம்ப சந்தோஷம் தான். Thank you so much. ரொம்ப நன்றி சுவாமி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம். இவருடைய பொதுவான மந்திரங்களை சொல்லி எனக்கு கூந்தல் வரணும், அந்த மந்திரத்தோட சேர்த்துக்க வேண்டியதான். கூந்தல் வளரணும், கூந்தல் வந்து அனுகூலத்தை ஐஸ்வர்யத்தை கொடுக்கணும்னு வேண்டுங்க, நல்லது நடக்கும். இதெல்லாம் தாண்டி ஒரு இப்படி ஒரு வார்த்தை இருந்தால் நான் இன்னும் சந்தோஷப்படுவேன் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, இந்திராணி தேவியை மனசில் வச்சுக்கணும். இந்திராணி தேவி எல்லாருக்குமே தெரியும். கிராமங்கள்லாம் அந்த சப்த மாதாக்கள்னு லைனாக ஒரு 7 பேர் உட்காந்துருப்பாங்க. அதில் இந்திராணி ஒரு அம்மா உட்காந்துருக்கும். அது மாதிரி அந்த அம்மாவையும் யோசிச்சுக்கலாம். இந்திராணியும் மனசில் நினச்சிக்கலாம். நெட்டில் போட்டால் ஃபோட்டோ கம்மி தான். இந்திராணி தேவிக்கு நிறைய ஃபோட்டோஸ் கிடையாது. பயங்கர நல்லா இருப்பாங்க அவங்க, ரொம்ப இதானது அதிதேவி அவங்க அப்படின்றதுனால பணம் பொருளுக்கெலாம் அவங்க தான். அவங்கள மனசில் நினச்சின்னு ஓம் இந்திராணி தேவியே, ஓம் ஓம்ன்றது பிரணவமானவன், ஓம் இந்திராணி தேவியே மம எனக்கு, இந்திராணி தேவியே எனக்குன்னா மமன்னு சொல்லிக்கணும். மம என்ன நதி கூந்தல், நதி மாதிரி ஒரு கூந்தலை எனக்கு அருள் புரியணும், போதும்.
இவ்வளோ சொன்னா போதும்.
இது வந்து இதுக்கு பேர் வந்து நாம மந்திரம்னு பேர். பீஜா மந்திரம் இருக்குது இதுக்கு. என் இதில் பேசியிருக்கேன் பீஜா மந்திரம். கொஞ்சம் அது வந்து ஒரு 6-7 வரி வரும், அது சொல்கிறது கஷ்டம். ஒன்றும் இல்லை, இந்திராணி தேவியே மம எனக்கு நதி போல் கூந்தல், நதி மாதிரி எனக்கு ஒரு பெரிய கூந்தலை நீ அருள் புரியணும், அது எனக்கு வேணும்னு சொல்லி வேண்டி நம்ம என்ன பண்ணணும், தலையில் தேக்கி நமக்கு எந்த எண்ணெயை பயன்படுத்துகிறோமோ அந்த எண்ணெயை வச்சு மந்திரிச்சுக்கணும். அந்த எண்ணெயை சொல்லி மந்திரிச்சுக்கணும். மந்திரிச்சிங்கன்னா நம்ம அந்த எண்ணெய்க்கு சொல்லி பவரை ஏற்றிக்கணும். அதை எடுத்து தலைக்கு தேய்ச்சின்னு வரணும். அது எந்த எண்ணெயை அவங்க பயன்படுத்துகிறாங்களோ பயன்படுத்துகிறோம். அடுத்தது வாசனை திரவியம். நான் சொன்னேன் இல்லையா, ஜவ்வாதுன்னு ஒரு பொருள் சொன்னேன். அந்த ஜவ்வாதுக்கும் இதை மாதிரி சொல்லி நம்ம ஏற்றி வச்சுக்கணும். அதை எடுத்து தலையில் தேய்ச்சோம்னா வாசனையாக இருக்கும், அது வளர்ச்சியும் கொடுக்கணும். ஒரு பெரும் நம்பிக்கை இருக்கிறவங்க இதை செய்துக்கலாம்.
கண்டிப்பா சுவாமி. எனக்கு தெரிஞ்சு தலைமுடி வளர்றதுக்கு இவ்வளோ டிப்ஸ் கொடுத்துருக்கோம். இதை பார்க்குற மக்கள் உபயோகப்படுத்தி தலைமுடி வளர்ந்தா ரொம்ப சந்தோஷம் தான். Thank you so much. ரொம்ப நன்றி சுவாமி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.